அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாக்கியலட்சுமி சீரியலில் பன்னெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து இவங்க ஹாஸ்பிட்டல் இவங்க ஹோட்டலுக்கு வராங்க. ஹோட்டலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனாக்கோ அவங்க வந்து காலிங் பெல் அடிச்சுட்டே இருக்காங்க. நித்திஷ் அவன் பார்த்துட்டான், அந்த பீப் ஹோலில் பார்த்துட்டும் கூட வேணே அந்த கீ ஹோலில் பார்த்துட்டான். பார்த்துட்டு இந்த பொண்ணை வேணும்னே வெளியிலே நிற்க வைக்கிறான். இந்த பொண்ணை ரொம்ப நேரம் அடித்து பார்த்துட்டு கடைசியில் கேப் புக் பண்ணி இங்கே வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு இதுக்கு வருது, க கடைக்கு வருது. கடைக்கு வந்து அவங்க அம்மா கூட பேசிகிட்டு இருக்கு. அவங்க சாப்பிட சொல்லும் பொழுது, இல்லைம்மா வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்மா, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வீட்டிலே தங்கிக்கிறேம்மா, ப்ளீஸ்மா, வேண்டான்னு சொல்லாதம்மா அப்படிங்க. சரிடி உங்கள் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடும் பொழுது இவர் வராரு, கோபி வராரு. அவர் வந்து பார்க்குறாரு, பேசுகிறாரு. பேசிட்டு அவரையும் சாப்பிட வைக்கலாம்னா அவர் தான் இது நம்ம பாக்கியா இது பண்ண மாட்டாங்களேன்னு நம்ம லேடி வேறு ரொம்ப வருத்தத்தில் ஈஸ்வரி அவன் சாப்பிட்டேன்னு சொல்கிறான், அவன் சாப்பிட்ருக்க மாட்டான், ஆனால் சாப்பிட சொல்லலாம்னாக்கும் நீ சாப்பிட விட மாட்ட, அவன் பாவம் அதுக்காக தான் என்கிட்ட பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்கான், அவனை கொஞ்சம் சாப்பிட வச்சா என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப கெஞ்சவுமே இனியாவும் சொல்லவுமே வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு சாப்பிட வைக்கிறாங்க. எல்லாரும் சேர்த்து ரொம்ப சந்தோஷமாக அம்மாவோட சமையலை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. இங்கே வந்து இவங்க அம்மா நித்திஷோட அம்மா வந்து காலிங் பெல் அடிச்சுட்டு இருந்துச்சு. யாருடானா, இல்லை டெலிவரி ஃபுட் டெலிவரிக்கு வந்திருந்தான், வந்து த வீடு மாற்றி வந்துட்டான்னு பொய்ய சொல்லிட்டான். நாரப்பையன் கொடூர ரொம்ப மோசமான இவங்களை சரியான சேடிஸ்ட்டு. இந்த நாய்க்கு போய் அந்த பிள்ளைய போய் கல்யாணத்தை பிடிச்சி வச்சுருக்கானுங்க, ஓ லூசுகளா அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணா காணான்னு சொல்லிட்டு இப்போ அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அம்மா உன் கூட படுத்துக்கிறேம்மா, உன் கூட கதை பேசிட்டு உன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாக்கியா ரூம் போயாச்சு. அங்கே போய் கதை பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வரீங்களா வீட்டுக்கு வரீங்களான்னு தன்னோட அம்மாவை கூப்பிட்டு இருக்கார் கோபி. அந்த சமயத்தில் இவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன சம்மந்தி ஃபோன் பண்ணுறாருன்னு ஃபோன் பண்ணி, இனியா வேலைக்கு போனோம் இன்னும் வரல அப்படிங்கிறாரு. வரலையா அப்படின்னு இவர் ஷாக் ஆனோன்னு, இப்படித்தான் இவ்வளோ நேரம் கழிச்சு தான் வருவாளா என்ன, இல்லை டின்னர் டைமுக்கு இங்கே வீட்டுக்கு வந்துட்டாளே அப்படின்னு சொல்ல சொல்ல மாட்டிங்களா, அவளை வீட்டுக்கு போக வேண்டாம்னு நாங்கள் சொன்னதில்லை, ஆனால் ஏன் இப்படி சொல்லாமல் போகணும் அப்படின்னு அவர் வருத்தப்படுற. இல்லை சம்மந்தி இல்லை சம்மந்தி, எதுவும் இதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எதுவும் தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்ல, சரி எப்போ தான் வருவானா, இப்போ நைட் ஆகிடுச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கா, காலையில் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே அந்த அம்மா இருந்துட்டு என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படி போய் நாங்கள் பதறி போயிட்டோம், நிதிஷ் வந்து அவன் வேலை செய்கிற இடத்துக்கே போய் சேர்ந்து தே தேடிட்டு வந்துட்டான் அப்படின்னு அவங்க வேற பொய்ய பொய்ய அளந்து விடுறாங்க. அப்படியாக இந்த பிள்ளைக்கு பிரச்சனை தொடங்கி விட்டது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு. ஈஸ்வரியும் கோபியும் புலம்பிகிட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, சண்டை போட்டு வந்திருப்பாளா, என்னவா இருக்கும், அவளை இப்போ உடனே அனுப்பி வச்சா என்ன, அவள் சொல்லாமல் வந்து தப்பு தானே, இது என்னது அப்படின்னு ஈஸ்வரி புலம்புதாம்மா, குழந்தம்மா அவள் தூங்கிட்டு இருக்கா விடுமா அப்படின்னு இவர் கதை சொல்லிட்டு இருக்காரு. என்ன ஆக போகுது இந்த பிள்ளையோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றதான் இனிமேல் நமக்கு பெரும் பிரச்சனையாக அதுதான் கதையாக ஓடும்னு நினைக்கிறேன்.
எப்படி இவங்களே சமாளிப்பாங்களா, இல்லை பாக்கியா தான் வந்து இதையும் சமாளிக்க வைக்கணுமா? கேட்டதுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன்னு கேட்டதுக்கு சொல்லிட்டு வந்துட்டேன்னு இந்த பொண்ணு சொல்லுது. யாருன்றது மெசேஜ் அனுப்பியிருக்கோம், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எங்கள் அம்மா வீட்டில் தூங்க போகிறேன்னு. அவன் அதையும் டிலீட் பண்ணிவிட்டு இல்லை என்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்ல போகிறான். இதுதான் பண்ண போகிறான். இனிமே இவங்களோட நாடகத்தை தான் பார்க்க போகிறோன்னு நினைக்கிறேன். நிதிஷ் இனியா பார்ப்போம். Thank you.